katchatheevu ஐ தாரை வார்த்து கொடுத்தது யாரு? அப்போ தமிழக முதல்வராக இருந்தது யாரு? திமுக ஆட்சி தானே இருந்தது. காங்கிரஸ் கட்சி srilanga வுக்கு நம்முடைய katchatheevu ஐ தாரை வார்த்து கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததும் முன்மொழிந்ததும் இந்த திமுக தான். ஈழத்தமிழர்களை கொத்து கொத்தாக கொல்லப்படும் போது இங்க 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து நாடகத்தை அரங்கேற்றி போர் நிறுத்தப்பட்டதாக நம்ம எல்லாம் நம்ப வைத்ததும் இந்த திமுக தான். டெல்டா மாவட்டங்கள்ல எக்கச்சக்கமான மகசூலை கொடுக்கக்கூடிய மாவட்டம், அந்த மாவட்டத்தில் மீத்தேன் எடுக்க அனுமதித்ததும் இந்த திமுக தான். நம்முடைய அடையாளம், கலாச்சாரம் இந்த காளை ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு இந்த காளை பொருளை காளைகளை காட்சி பொருளாக ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்ததும் இந்த திமுக தான். karnataka வில் ஹேமாவதி அணையை கட்டுவதற்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொன்னதும் இந்த திமுக தான். அது மட்டுமா, காவிரி நீர் பிரச்சனை தொடர்பான வழக்குகளை திரும்ப பெற்றதும் இந்த திமுக தான். எவ்வளவு துரோகங்கள்! இத்தனை ஆண்டு காலம் இதையெல்லாம் சொல்லி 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 நமக்கு இது பற்றிய விவரங்கள் தெரியாம இவர்கள் நடத்தக்கூடிய நாடகங்களை நம்பிதான் நாம இத்தனை ஆண்டு காலம் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். மருத்துவ கழிவுகள் எவ்வளவு மிகப்பெரிய சுகாதார பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய இந்த மருத்துவ கழிவுகள் பிற மாநிலங்கள்லேருந்து இங்கே கொட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதற்கு அனுமதி தருவதும் இந்த திமுக தான். நம்முடைய கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை நாம கண்ணால பார்த்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதும் இந்த திமுக தான். இப்படி தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எந்த நல்லதையுமே செய்யாத எந்த திமுக தமிழை வைத்து அரசியல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நபர் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள்னு சொல்லி விமர்சிக்கும் போது வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இந்த திமுக இன்னைக்கு ஒடிசால இருக்கக்கூடிய தமிழருக்காக குரல் கொடுக்குறாங்களாம். இப்படி கம்பி கட்டுற கதையை பல காலம் நம்மளை சொல்லி ஏமாத்தின இந்த திமுகவை இனிமேல் நாம கேள்வி கேட்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.